திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட உங்களை சந்திப்பது அதிக சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து புதிதான காத்திருக்கிற அந்த கிருபைகளை நாம் பெற்றுக்கொண்டு அதன் பிறகுதான் அந்த நாளுக்குள்ளே நாம் பிரவேசிக்கிறோம். அப்படியாக காத்திருந்து நாம் கிருபைகளை பெற்றுக்கொள்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். நாம் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடனே காலையில் ஜெபிக்கிறதுக்கு மறவாதீங்க, காத்திருக்கிறதுக்கு மறவாதீங்க. எஜமான நோக்கி பாருங்கள். அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடப்பதை நீங்கள் அறிவீர்கள். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை மார்த்தாண்ட வெட்டுமணி ஜங்ஷனில் கூட்டம் என்பது நினைவூட்ட நான் விரும்புகிறேன். அடுத்த வாரம் சனிக்கிழமை nazareth தேவனுடைய மாளிகையில் வைத்து நம்முடைய வெளிநாள் கூட்டங்கள் நடைபெறும். தேவனுடைய மாளிகைக்கு நாசரேத்துக்குள்ளாக அந்த அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம் இருக்கிறது. அங்கே நிறைய முதியவர்கள் தங்கியிருக்கிறாங்க. இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்கிறது. இந்த முதியோர் இல்லத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். தினந்தோறும் நல்ல நல்ல ஊழியக்காரர்களும் குருவானவர்களும் வந்து அங்கே இருப்பவர்களை ஜெபத்தில் நடத்துகிறார்கள். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து அதில் பங்கேற்கலாம் என்பதை உங்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு கூட அறிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக சில பெண்கள், சில ஆண்கள் திருமணத்துக்கு காத்திருக்கிறாங்க. வாலிபர்கள் ஒரு சிலருக்கு திருமணத்தில் பிரவேசித்து துரதிருஷ்டவசமாய் உடைந்து விட்டது திருமணங்கள், சட்டப்பூர்வமாய் பிரிஞ்சிட்டாங்க. அவர்களை குறித்து தொடர்ச்சியாக அறிவித்து வருகிறேன். விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக பல நல்ல பணிகளை நாம் செய்து வருகிறோம். நீங்கள் அதற்காக ஜெபித்துக் கொள்ள வேண்டும். மார்த்தாண்டம் கூட்டம் முடிஞ்ச உடனே நமக்கு சாப்பாடு, எல்லா கூட்டம் முடிஞ்ச உடனே உணவு அளிக்கின்றோம். மாதம் 3000 பேருக்கு மேலாக அந்த கிருபையினால் நாம் உணவளிக்கிறோம். இது நல்ல பணிகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஆதியாகமம் 24:64, தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபொழுது ரெபெக்காளும் அதன் ஒட்டகத்திலிருந்து இறங்கி. பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு பெண்ணை இங்கே பார்க்கின்றோம். தூர இடத்துலேருந்து வந்திருக்கிறாள். அவள் எதிலும் குறைத்தவள் அல்லவே அல்ல, யாருக்கும் சளைத்தவள் அல்லவே அல்ல. தண்ணீர் கொடுத்தவள், அவள் ஒட்டகத்தில் தானே ஏறி அதை ஓட்டியவள், மிகவும் விருந்தோம்பில் சிறந்து விளங்கியவள். ஆனாலும் தன் கணவனாய் குறிக்கப்பட்டவனை கண்ட மாத்திரத்தில் மிகுந்த தாழ்மையோடு கூட கீழே இறங்கினாளா. அவனுக்கு உரிய மரியாதையை கொடுத்தாளான். நீ ஏன் என்னை பார்க்கறதுக்கு வரக்கூடாது, நான் மேலே இருக்கிற நீ ஏன் கீழே இறங்கி நிற்கக்கூடாதுன்னு சொல்லி விதண்டாவதமாக அவள் எதிர்பார்க்கவும் இல்லை, சண்டை போடவும் இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கின்றார். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நாம் எவ்வளவோ திறமையானவர்களாக இருந்தாலும், படித்தவர்களாக இருந்தாலும், நமக்கு எவ்வளவோ அற்புதமான குணங்கள் இருந்தாலும் நாம் தாழ்மையில் சிறந்து விளங்குவோம். எல்லோரையும் மதிப்போம். தூரத்தில் பார்த்தோன்னே அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்லணும், உள்ள துடிக்கணும். வரட்டும் வரட்டும், என்னை பார்த்து குட் மார்னிங் சொல்லட்டும், அது வரைக்கும் நான் பார்க்காமல நிற்பேன். குட் மார்னிங் சொன்னால் சொல்லுவேன், எல்லாம் போயிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட கேவலமான எண்ணங்கள் நமக்கு தேவையில்லை. கணமனில் முந்திக் கொள்வோம். அப்பொழுது தேவனும் முந்தி நம்மை கனம் பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலும் பிரயோஜனத்திற்காக ஆதியாகமம் 24வது அதிகாரம் 59ஆம் வசனம் முதல். அப்படி அவர்கள் தங்கள் சகோதரியாக ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதனை அனுப்புவித்து ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியை நீ கோடா கோடியை பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். See what is that's a great happening here. இங்கே ஒரு நல்ல ஒரு சம்பவம் நடப்பதை பார்க்கிறோம். அவருடைய சகோதரிக்கு திருமணம் என்கிற அந்த பந்தம் வந்து அவள் வீட்டை விட்டு தன் கூட்டிற்கு அவள் பறக்க வேண்டிய அந்த காலம் வந்துவிட்டது. ஒரே கூட்டில் இருக்க முடியாது இல்லையா? திருமணம் என்கிறது ஒன்று வந்த உடனே அவள் பெண்ணானவள் தன் கணவன் வீட்டுக்கு போகிறாள். அப்படி போகும்பொழுது என்ன நடக்கிறது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். அவருடைய அண்ணன் லாபான் மற்றும் தகப்பன் தாய் எல்லாரும் வந்து அவளை வாழ்த்துகிறார்கள், ஆசீர்வதிக்கின்றார்கள். நீ கோடா கோடியை பெருகுவாயாக என்று சொல்லி அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினாலே அவளை ஆசீர்வதித்தார்கள் என்று நாம் காண்கின்றோம். ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்கு போகும் பொழுது அது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவள் தாயின் தகப்பனை கட்டிப்பிடித்து அழுவாள், இல்லை என்றால் சந்தோஷமாக போயிட்டு வரேன்னு சொல்லி கை காட்டுவா. அது எல்லாரும் வந்து அதை கொடுத்துட்டியா இதை கொடுத்துட்டியான்னு சொல்லி பார்ப்பாங்க. பீரோ கொடுத்துட்டியா, கட்டில் கொடுத்துட்டியா, என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாச்சா, அதுதான் அவங்க பார்க்குறாங்க. அவங்களுடைய வியூ வந்து அதுதான் இருக்குது. அவளுக்கு அதை வாங்கி கொடுக்கணும் இதை வாங்கி கொடுக்கணுங்கிறதுல பெண் வீட்டார் இருக்கிறாங்க. அது வந்துருச்சா இது வந்துருச்சான்னு பார்க்குறதுல ஆம்பளை வீட்டார் இருக்காங்க, மணமகன் வீட்டார். அதுவெல்லாம் இம்மெட்டீரியல், அதெல்லாம் முக்கியமானது அல்ல. ஒரு பெண் தன் வீட்டை விட்டு போகிறாள்னு ஒன்று அவங்க ஆண்டோட நாமத்தினாலே அந்த பெண்ணை ஆசீர்வதித்தார்களாம். 12th standard இப்போ நிறைய பிள்ளைங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தருவாராக. ஆல்சோ 10th standard. அந்த பிள்ளை ஒருவேளை கல்லூரி படிப்புக்காக வெளியூர் செல்கிறாள், வெளிநாடு செல்கிறாள் என்றால் அவளை நாம் முதலாவது ஆசீர்வதிக்க வேண்டும், வாழ்த்துவன். தாய்க்கும் தகப்பனுக்கும் அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். மகளே நல்லா இரு, நல்லா படி, நிறைய உயரத்தில் நீ வருவாய். இங்கே அண்ணன் சொல்கிறான், நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக. இப்போ நீ ஒருத்தையில் போற, கோடா கோடியாய் பெருகுவாயாக.
பாருங்க, அந்த வார்த்தை அப்படியே பழித்தது. இந்த ரெபெக்காளுக்கு பிறந்த யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள், 12 12 கோத்திரங்களாக, இஸ்ரவேலின் கோத்திரங்களாக கோடி கோடி கோடியாய் அவர்கள் பெருகினார்கள் என்று வரலாறு சொல்கிறது. ஸோ இந்த நேரத்தில் இந்த அண்ணன் வந்து சொன்னது கோடா கோடியாக பெருகுவாயாக, அது வந்து அதோட காத்தோடு காத்தாக அந்த வார்த்தை போல ஆண்டவர் மேலே இருந்து பார்த்து அந்த வார்த்தையை கனப்படுத்தினார். அதன்படியே ஆயிற்று. அவர்கள் என்ன சொல்லி வாழ்த்தினார்களோ அதன்படியே ஆயிற்று. நிறைய பேருக்கு ஊழியக்காரர்கள் வாழ்த்துறது, பெரியவங்க வாழ்த்துறது, ஆசிரியர்கள் வாழ்த்துறது, பாஸ்டர்ஸ் வாழ்த்துறதுல அற்பமாக தெரியுது. இல்லை இல்லை, அவர்கள் என்ன சொல்லி வாழ்த்துகிறார்களோ அது அப்படியே ஆகும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அவர்கள் வாழ்த்துவதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எனக்கு தான், இந்த வார்த்தை எனக்கு தான் என்று சொல்லி நாம் பணிந்து குனிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விசுவாசிக்க வேண்டும், அதை நம்ப வேண்டும். அதன் பிறகு அங்கிருந்து வெளியே வந்த பிறகு கூட அப்படி வாழ்த்துல கேட்டுட்டு ஒரு மாதம் ஆனால் கூட, ஒரு வருஷம் ஆனால் கூட நம்ம அதை வைத்து ஜெபிக்க வேண்டும். பாஸ்டர் இப்படி சொன்னாங்களே ராஜா, அந்த வார்த்தையை நீங்கள் நிறைவேற்றுங்க, அது அப்படியே ஆகட்டும் என்று கர்த்தரோடு நாம் அதை வைத்து வைத்து ஜெபிக்க வேண்டும். அவளுக்கு அந்த நாளிலே அவருடைய குடும்பத்தார் கொடுத்தது சொத்துமல்ல, பத்துமல்ல, தங்கமும் அல்ல, வெள்ளியும் அல்ல, வார்த்தைகளை தான் கொடுத்து அனுப்பினார்கள். வார்த்தைகளுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது என்பதை அநேகர் உணராமலேயே போயிடுறாங்க. மரணமோ ஜீவனோ நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த மகளுக்கு அவருடைய குடும்பத்தார் நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுத்து அனுப்புகிறாங்க. சிலர் சாபமான வார்த்தைகளை கொடுத்து அனுப்புகிறாங்க. அது வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த குடும்பத்தார் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து அனுப்புகிறாங்க. கூட தாதி அனுப்புகிறாங்க. அது யாருன்னே தெரியாது. ஆபிரகாமுடைய வேலைக்காரன் விசுவாசித்து நல்ல இடத்தான் போகிறான்னு சொல்லி அங்கே அவரோடு கூட அனுப்பினார்கள் என்று நாம் காண்கிறோம். விசுவாசிக்கிறாங்க, நல்ல இடத்துக்கு தான் போகிறான், நல்லா தான் இருப்பான்னு சொல்லி அவங்க விசுவாசிக்கிறாங்க. They believe in God. Marriages are made in belief. கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் அந்த மாதிரி காரியங்களில் கால் வைக்கணும், பிஸ்னஸில் கால் வைக்கணும். இல்லைன்னா எதுனாலும் சரி விசுவாசித்து கர்த்தர் நன்மையாக தான் நடத்துவார், கர்த்தர் நன்மையானதை தருவார், கர்த்தர் உயர்த்துவார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கணும். மனிதர்கள் ஆயிரம் முயற்சி எடுக்கலாம், கடைசியில் எல்லாமே ஃபைனலைஸ் ஆகி என்னெல்லாமோ நடக்கலாம், என்ன பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் நடக்கலாம். ஆனால் அதிலெல்லாம் மீறி இதெல்லாம் எல்லாம் நல்லதாக ஒன்றா கூட கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பாருங்கிற நம்பிக்கையோடு கூட நாம் அனுப்ப வேண்டும். 2 நாளைக்கு முன்னால் காலையிலே 7 மணிக்கெல்லாம் அவங்க குடும்பமாக காரில் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி போகும்போது ஒரு தகப்பன் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் அவருடைய மகா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் ஆகி 7-8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய மகள் வந்து திருநெல்வேலியில் பால் கடை வச்சுருந்தாங்க. இந்த ஆசிரியத்தில் 2 கடையை எடுத்து மகளுக்கு அன்றைக்கி அந்த பால் கடைக்கெல்லாம் அவங்க வைக்கிறாங்க. மகளையும் கூப்பிட்டுட்டு அவங்க அதெல்லாம் செட் பண்ணுறது நான் பார்த்தேன். சந்தோஷமாக போனோம். தகப்பனாக தன் கடமையை அவர்கள் தன் மகளுக்கு செய்கிறாங்க.
எல்லாத்தையும் நம்ம செய்யலாம். மகளுக்கு செய்யலாம், மகனுக்கு செய்யலாம், நம்ம விரும்பியவர்களுக்கு செய்யலாம், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கலாம், எல்லா பெஸ்ட் டாக்டர்கிட்டையும் போகலாம். ஆனால் நம்பிக்கை ஆண்டவர் மீது இருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் இதை நன்மையாய் மாற்றி தருவார். முயற்சிகள் எடுப்பது தவறே இல்லை. முயற்சிகள் எடுக்கலைன்னா நம்ம மூடர்களாக இருப்போம், மதிகேடர்களாக இருப்போம். ஆனால் கர்த்தர் தான் காரியங்களை வாய்க்க செய்வார். நீ கோடா கோடிய பெருகுவாயாக என்று ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் எல்லா முயற்சி எடுத்துட்டு முயற்சி நம்புறீங்களா? அன்னைக்கு நண்பர்களை நம்புறீங்களா? அவங்க எனக்கு தெரியும், இவங்க எனக்கு தெரியும், எனக்கு கூட இருப்பாங்க, என் கடையில் ஜாமான் வாங்குவாங்க, இல்லைன்னா எனக்கு பக்கபலமாக இருப்பாங்கன்னு சொல்லி மனுஷங்களை நம்புறீங்களா? ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. கர்த்தரையே நம்புங்க. எவ்வளோ பேர் நமக்கு பக்கபலமாக இருக்கட்டும், நம்ம நேசிக்கட்டும், நமக்காக ஜெபிக்கட்டும். ஆண்டவர் தான் காரியங்களை வாய்க்க செய்ய முடியும். ஆண்டவர் மீது தான் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதிகாலமே எழுப்பி ஜெபிக்கணும், இரவு ரிப்போர்ட் பண்ணணும். கடையில் சும்மா இருக்கிற நேரங்களில், இல்லைன்னா வாழ்க்கையில் சும்மா இருக்கிற நேரங்களில் கடவுளோடு நம்முடைய இதயத்தை இணைத்திருக்க வேண்டும். அவரை நோக்கி கதற வேண்டும். கடந்த காலங்களில் அவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் கதற வேண்டும். மரண பள்ளத்தாக்கி நடந்த நேரங்களில் கர்த்தர் கிருபை கிருபையாய் நம்மை தூக்கி மருத்துவத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் காப்பாற்றி நம்மை கொண்டு வந்ததையும், பொல்லாதவர்கள் கையிலே நம்மை ஒப்பு கொடுக்காததையும், மரணத்தின் கையிலே நம்மை ஒப்பு கொடுக்காதபடி பாதுகாத்ததை எல்லாம் நான் நினைவு கூற வேண்டும். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். பிரியத்துக்குரியவர்கள், தேவனாலே கூடாத காரியம் எதுவும் இல்லை. ஆண்டவரை நம்புங்கள், முயற்சி எடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வாழ்த்துங்க. ஆனால் நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைங்க. கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாகட்டும். அவர் என்ன சொல்லி வாழ்த்துறார் பார்த்தீங்கன்னா, கோடா கூடிய பிறகு நீ சிங்கிளாக இருக்க, நீ 20 பிறகு, 10 பிறகு, 100 பிறகுன்னு அவங்க சொல்லலை. அவங்க சொல்கிறாங்க, நீ கோடா கூடிய பெருகணும். பெரிய ஒரு தரிசனம் அவர்களுக்கு இருந்தது. அதை நான் பாராட்டுகின்றேன். என் தங்கச்சி கோடா கோடியை பெருக வேண்டும், அவள் மில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸாக பெருகணும். எவ்வளோ ஒரு தூர தரிசனம் அங்கே இருந்தது, எவ்வளோ ஒரு பெரிதான விசுவாசம் இருந்தது என்றால் அவள் கோடா கோடியை பெருக வேண்டும் என்று அந்த குடும்பத்தார் வாழ்த்தியிருப்பார்கள் என்பதை நான் நினைவு கூற வேண்டும். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இன்றைக்கி நீங்கள் சிங்கிளாக இருக்கிறீங்க, கோடா கோடியாக பெருகுவீங்கன்னு சொல்லி. இன்றைக்கி உங்களுக்கு வருமானம் ரொம்ப சொற்பமான அளவில் இருக்கலாம், குறைந்த அளவில் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை ஒரு கோடீஸ்வரராய் மாற்ற முடியும். மாட மாளிகைகளை தர முடியும், நிலங்களை வாங்கி குவிக்க வைக்க முடியும், உங்களுக்கு ஏராளமான வேலைக்காரர்களை தர முடியும். நீங்கள் கோடா கோடியை பெருக முடியும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள். இதைத்தான் நான் அந்த நாளிலே உங்களுக்கு கேட்கும்படியாக விரும்புகிறேன். நம்முடைய ஆண்டவர் மிகப்பெரியவராக இருக்கிறார், வானத்தையும் பூமியும் படைத்தவராக இருக்கிறார். அப்படி இருக்கத்தக்கதாக நாம் ஏன் நூறுகளுக்கு ஆசைப்பட வேண்டும்? நாம் ஏன் ஆயிரங்களுக்கு ஆசைப்பட வேண்டும்? நாம் ஏன் லட்சங்களுக்கு ஆசைப்பட வேண்டும்? நாம் ஏன் கோடா கோடியாக பெருகக்கூடாது?
அதை லாபான் உணர்ந்திருந்தார். என் சகோதரி கோடா கோடியாக தான் பெருகணும்னு சொல்லி அவர் வாழ்த்தினார். எண்ணம் போல வாழ்க்கை. நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்படி தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ அப்படி தான் ஆண்டவர் உங்களை நடத்துவார். என்னுடைய வாழ்க்கையில் நான் எதையுமே சிறியதாய் கேட்டதே இல்லை, பெரிதாகவே நான் கேட்கின்றேன். சொன்னேன் இல்லை, 5 ஏக்கர் நிலம் வேணும், சர்ச்சை கட்ட போகிறேன். எல்லாம் சிரித்தாங்க, இவனுக்கு ஆசையை பாரு ஆசை அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நாம் வந்து ஒரு 7-8 இடத்துல வந்து துரத்தப்பட்டோம், கூட்டம் நடத்திய பொழுது துரத்தப்பட்டோம். ஆனால் ஆண்டவரிடத்தில் நான் கேட்டேன், எனக்கு 5 ஏக்கர் நிலப்பரப்பை மெயின் ரோட்டில் தரணும், ஒட்டி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் 7 ஏக்கராய் கொடுத்தார், இன்னமும் கொடுப்பார். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய எண்ணம் போலதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும், நம்முடைய விசுவாசம் போலதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். நம்முடைய எண்ணம் போலதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வார்த்தைகளின் போலதான் நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர்கள் பெரிதாய் விசுவாசித்தால் கோடா கோடியை பெருகுவாய் என்று வாழ்த்தினார்கள். அதுதான் நடந்தது. பிரியத்துக்குரியவர்களே, நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில கோடா கோடியை பெருக வேண்டும் என்று ஆசைப்படுங்க. யாரெல்லாமோ பெருகிறாங்க கோடா கோடியா, லட்ச லட்சமா, ஆயிரம் ஆயிரமா. ஏன் கர்த்தருடைய பிள்ளைகள் பெருகக்கூடாது? பிஸ்னஸில், தமிழ்நாட்டில் பிஸ்னஸில் கிறிஸ்தவர்கள் ஆண்டோடைய பிள்ளைகளையும் பெருகக்கூடாது. பாலிடிக்ஸில் ஏசப்பா பிள்ளைகளே இல்லை. ஏன் அவங்க கோடா கோடியை பெருகக்கூடாது? ஏன் அவர்கள் ஆளுகை செய்யக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. நாம் கோடா கோடியை பெருக வேண்டும். நாம் கோடா கோடியை பெருகுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய வேலை வருகிற பொழுது அவர் நம்மை கோடா கோடியை பெருக பண்ணுவார். அந்த நேரத்தில் யாருமே நம்மை தடுக்க முடியாது. நிறைய பேர் தடுத்துலாம் நினைக்காங்க, 1000 கை கூடினாலும் ஆதவனை மறைக்க முடியுமா என்று மூத்த ஒரு மொழி உண்டு. ஆதவன் என்றால் சூரியன். சூரியன் உதிக்கின்ற பொழுது 1000 பேர் கை கொடுத்தாலும் அதை தடுக்க முடியாதான். நீதியின் சூரியனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில அவர் உதிக்கிற பொழுது, அவர் தன்னுடைய ஆசீர்வாதங்களை தருகிற பொழுது, தம்முடைய வெளிச்சத்தை தருகிற பொழுது ஒருவரால் அதை தடுக்க முடியாது. உங்களை தேவன் கோடா கோடியை பெருக பண்ண போகிறார். அதை நீங்கள் மறக்கக்கூடாது என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பார்த்தீர்களா? 61ஆம் வசனம். அப்பொழுது ரெபெக்காளும் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்கள் மேறி அந்த மனிதனோடு கூட போனார்கள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். உடனே கிளம்புங்க அப்படின்னாச்சு. உடனே என்ன நடக்குது பார்த்தீங்களா? டக்கு டக்குன்னு ஏறி குதிச்சு ரெபெக்காள் ஏறுறான் அந்த ஒட்டகம் மேலே. வேலைக்காரிகள் ஏறுறாங்க, டக்குன்னு ஏறுறாங்க. அங்கே அவர் ஆச்சரியப்படுறார், வாங்க போவோம். அவர் ஏற்கனவே ஆம்பளை, ரொம்ப தூரம் ஒட்டகத்தில் தான் வந்திருக்காரு. இவங்களும் டக்கு டக்குன்னு குதிச்சு ஏறுறாங்க, அவங்களே அந்த டிரைவ் பண்ணுறாங்க, பத்திரமா போய் சேர்றாங்க. See, Rebekah got the greatest quality of driving a camel. இன்னைக்கு ரெபெக்கால்கிட்ட பாடம் படிக்கணும். ஆம்பளை பிள்ளை மாதிரி தண்ணி எடுத்தான், அந்நியர்களுக்கு தண்ணி கொடுத்தான், அந்த எலியேசருக்கெலாம் ஒட்டகங்களுக்கெல்லாம் கொடுத்தார். அம்மா அப்பா முடிவெடுக்கணும், ஓகேன்னு தைரியமாக நான் போகிறேன், இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் அந்த ஆசீர்வாதங்களை தலை குனிஞ்சு ஏற்றுக்கிட்டான்.
நன்றி சொன்னான். இப்போ வந்து அந்த கேமலில் குதிச்சு ஏறி அவள் ஓட்டிகிட்டு போகிறான். அவளுக்கு ஒரு டிரைவர் தேவையில்லை, நானே ஓட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு போனாலாம். இவ்வளோ அருமையான ஒரு காரியம். ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த காலத்திலேயே ரெபெக்காள் அவள் ஒரு கேமலை, ஒரு ஒட்டகத்தை ஓட்டினாள். இன்றைக்கி பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறதுலாம் லேடிஸ் நிறைய பேர் முன்னால் வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். யாராவது என்னை ஏற்றிட்டு போங்க, யாராவது என்னை ஏற்றிட்டு போங்க, யாராவது என்னை கூப்பிட்டு போங்க என்று நான் காத்திருக்கிற காலமெல்லாம் அதெல்லாம் எப்பவோ போயிடுச்சு, போயே போயிடுச்சு. சார்ந்திருக்காதபடி நாம எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். அதை இந்த பெண் பிள்ளை செய்தாள். அவள் அப்பொழுது ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு தகுதியானவளாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவள் அந்த ஒட்டகத்தில் தானாக ஏறி அவள் பின்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி போகிறாள். எவ்வளவு அவளுக்கு ட்ரைனிங் அந்த குடும்பத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவளும் வாஞ்சியாக எவ்வளவு கற்றுக்கொண்டிருக்கிறாள் என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே போய் கிடக்காதீங்க, வீட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சிடாதீங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா உடனே வீட்டுக்கு பின்னால் ஓடிடுவோம், ஒளிஞ்சிக்குவோம். அந்த அளவுக்கு அது தவறு என்று எங்களுக்கு தெரியவில்லை, எங்களுக்கு போதிக்கப்படவில்லை. சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா உட்காரணும், பேசணும், சிரிக்கணும், அவங்கள வணங்கணும், அவங்கள வாழ்த்தி வரவேற்கணும், அவர்களுக்கு தேவையான பணிவிடைகள் செய்யணுங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. சொந்தக்காரங்களை வராங்களா ஓடுறா ஓட்டம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு பின்னால் வழியாக ஓடிடுது. என்ன இது? பிரியத்துக்குரியவர்களே, தவறான காரியம், தவறான அந்த ட்ரைனிங். சின்ன வயசுலேயே பிள்ளைகளை பக்காவாக ட்ரெயின் பண்ணணும். முக்கியமானது பிள்ளைகளை வளர்க்கணும், ஒழுங்காக வளர்க்கணும். ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா உடனே கேட்பாங்க, பிள்ளையை வளர்த்துருக்கிற வளர்ப்பை பாரு. தாய் தகப்பன் தலை குனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த ஒரு வார்த்தை நம்ம பல்ல போட்டு யாரும் பேசக்கூடாது, நம்ம விடக்கூடாது, ஆண்டவர் விடக்கூடாது. நம்ம அந்த அளவுக்கு அவர்களுக்காக ஜெபிக்கணும், அந்த அளவுக்கு அவர்களை வளர்க்கணும். கடிவாளம் போட்டே வச்சிருக்கிறது நல்லது. ஆனால் சில விஷயங்களை அவங்கள லூஸில் விடணும். சில விஷயங்கள்ல அவங்க தாராளமாக இந்த மாதிரி அவங்க கேமல் ஓட்ட தெரியணும், கார் ஓட்ட தெரியணும், பைக் ஓட்ட தெரியணும், எல்லாம் செய்ய தெரியணும். என் பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி பெருமையாக சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாவற்றையும் பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரியத்துக்குரியவர்களே, அங்கே இன்னொரு அசிஸ்டன்ட் தேவையில்லை, டிரைவர் தேவையில்லை, அவளே வேகமாக ஓட்டிகிட்டு போகிறா. கூட இருக்கிற அந்த தாதிமார்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் ஓட்டுறாங்க, வேலைக்காரங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் அவள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் டக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. Things were made to be very very much easier and smoother because Rebecca knew how to drive the camels. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை கூட அவள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறான். அதெல்லாம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். உடனே அவங்க அப்படி ட்ராவல் பண்ணி பல நாட்கள் பல மாதங்கள் ட்ராவல் பண்ணி சரியாக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தார்கள், மாப்பிள்ளையை பார்த்தார்கள் என்று நாம் காண்கிறோம். See, they traveled and traveled many months, many miles.
And they had the ability and capability to do that. அவ்வளோ தூரம் போகிறதுக்கு ஸ்டாமினா, அவ்வளோ தூரம் போகிறதுக்கு உழைப்பு, பொறுமை, விசுவாசம் எல்லாம் அந்த பெண்ணிடத்தில் இருந்தது என்று நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரிய இறுதியாக நாம் வாசித்து முடிக்கிறோம் பாருங்கள். 63. ஈசாக்கு சாயங்கால வேளையில் தியானம் பண்ண வெளியில் போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த பொழுது ஒட்டகங்கள் வர கண்டான். ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்ட பொழுது ஊழியக்காரனை நோக்கி, அங்கே வெளியில நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டான். அவர்தான் என் எஜமானன் என்று ஊழியக்காரன் சொன்னான். அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள். பார்த்தீங்களா, அங்கே மாப்பிள்ளை வந்து ஜெபம் பண்ணிட்டு வராரு, ஈசாக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு வர்றார், சாயந்தரத்தில் ஜெபிச்சுட்டு வர்றாரு. அந்த காலத்தில் நம்முடைய முற்பிதாக்கள்லாம் எவ்வளவு ஜெப வீரர்களாக, தியான வீரர்களாக இருந்திருக்காங்க. நம்ம சும்மாவாக நம்ம வந்து ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்கிறோம். ஈசாக்கு ஜெபிச்சுட்டு வர்றார், மாலை நேரத்தில் தியானம் பண்ணிட்டு வர்றார். மாலை நேரத்தில் ஆனால் எத்தனை பேர் பாவத்துக்கு நோக்கி ஓடுறாங்க. ஆனால் இவங்க வந்து ஜெபிச்சுட்டு தியானம் பண்ணிட்டு வர்றார். இது தூரத்தில் கேமல்ஸ்லாம் வருது, அவர் உடனே ஓடி போய் பார்க்க, அவர் ஜெபத்திற்கு பதிலாக ஆண்டவர் அவர் ஜெபித்து முடித்து விட்டு வரும்பொழுதே அந்த நல்ல காட்சியை காண்பிக்கிறார். அவர் மனைவிக்காக வேறு வருங்காலத்துக்காக ஜெபிச்சிருக்கணும், கரெக்டாக காமிக்கிறார். அவங்கெல்லாம் வராங்க. இதில் அவர் அங்கேருந்து வரணும்னு இவ கேட்குறா, யார் யார் அங்கேருந்து வர, இதான் உங்கள் மாப்பிள்ளை பார்த்துருக்கிற ஈசாக்கு. உடனே அந்த ஒட்டகத்தை விட்டு அவள் கீழே இறங்கி தன் மரியாதையை வருங்கால கணவனுக்கு காண்பித்து முக்காடிட்டு மறைத்து அவள் அங்கே தாழ்மையாய் முக்காடிட்டு அவள் கீழே பணிந்து குனிந்து வணங்கினாள் என்று பார்க்கிறோம். என்ன ஒரு அருமையான ஒரு பெண். வீரமாக இருக்க வேண்டியதில் வீரமாக இருந்தாள், வேகமாய் உழைக்க வேண்டியதில் உழைத்தாள். இப்பொழுது கணவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினாள். முதல்ல அடையாளமாக அவள் மேலிருந்து கீழே இறங்கினாள். சகி மேலிருந்து கீழே இறங்கி ஆண்டவருக்கு தன்னுடைய அர்ப்பணிப்பை காண்பித்தது போல, தன்னுடைய தாழ்மையை காண்பித்தது போல, அங்கே நாகமான் தன் வஸ்திரத்தை கலத்தி சீரிய நாட்டு படைத்தளபதி என்கிற அந்த மிகப்பெரிய பதவியை கீழே வைத்துவிட்டு தன்னை பணிந்து குனிந்து அந்த யோர்தானுக்குள்ளே இறங்கி மூழ்கியது போல இவளும் கூட பணிந்து கொண்டாள், தன் கணவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினாள் என்று காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களை, முக்காடிட்டு கொண்டாள் என்று, மரியாதையாக முக்காடிட்டு கொண்டாள் என்று பார்க்கிறோம். இதுதான் ஒரு பெண்ணிற்கு அடையாளமாக இருக்கிறது. பெண்ணுக்கு மாத்திரமல்ல, இது ஒரு திருமண செய்தி அல்ல, எல்லாருக்குமே இதுதான் இருக்கிறது. நமக்கு பெரியவர்களுக்கு முன்பாக நாம் கீழே இறங்கி நிற்க வேண்டும், பெற்றோர்களுக்கு முன்பதாக, ஆசிரியர்களுக்கு முன்பதாக, அதே மாதிரி பாஸ்டர்ஸுக்கு முன்னால், ஊழியக்காரங்களுக்கு முன்னால் இறங்கி நிற்கணும். அப்போந்தான் ஆசீர்வாதம். பிரியத்துக்குரிய அதுதான் வளர்த்த வளர்ப்பு. அங்கே அவள் இறங்கி நின்றாள் என்று சொல்லி காண்கிறோம். அது ஈசாக்கை எவ்வளவு சந்தோஷப்படுத்தி இருக்கும். சரியான ஆளை கொண்டு வந்து விட்டீர்கள் எலியேசரே என்று சொல்லி அவர் உடனடியாக அவர் வாழ்த்தியிருப்பார். அவளும் கூட தன் வாக்குத்தத்தத்தின் குமாரனுக்கு மனைவியாய் வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்திருந்தால் அங்கே மிக சரியாக இணைப்புகள் ஏற்பட்டன என்று சொல்லி நாம் காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு சில இடங்களில் பார்க்கும்போது அவன் இறங்கி வந்தானே நான் மேலே இருக்கேன், அவன் இறங்கி வரட்டுமே அப்படின்னு பெண்கள் காத்திருக்கிறாங்க.
இல்லை ஹாய் மிஸ்டர் ஐசக் வாங்க பைக்கில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் கூப்பிட்டு போயிடறாங்க, காரில் கூப்பிட்டு போயிடறாங்க. இன்றைக்கி வந்து இதுக்கு நேர் எதிர்மாறாக காரியங்கள் சமைக்கிறதை பார்க்குறோம். ஆனால் பிரியத்துக்குரியவர்களே, நாம் அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? மரியாதை கொடுக்கணும். மரியாதை எதிர்பார்த்துட்டு நீங்கள் நிறைய நிற்கிறாங்க. வரட்டும், எனக்கு குட் மார்னிங் சொல்லட்டும், என்னை பார்க்கட்டும்னு சொல்லி நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களையும் நான் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன். இல்லை இல்லை, எதற்கு நம்ம எதிர்பார்க்கணும்? அவங்க என்னை வாழ்த்தணும், இவங்க என்னை வாழ்த்தணும், அவங்க எனக்கு குட் மார்னிங் சொல்லணும், இவங்க என்ன குட் மார்னிங் சொல்லணும், அவங்க என்னை கால் பண்ணட்டும், நான் ஏன் கால் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. கனம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. யாருக்கு கனம் கொடுக்கப்பட வேண்டுமோ அவர்களுக்கு கனம் கொடுக்கப்பட்டு தான் ஆகணும். அதில் என்ன இருக்குது? இவன் மாத்திரம் மேலே உட்கார்ந்துட்டு ஈசாக்கு வரட்டும், அவர் இறங்கி வந்து என்னை விசாரிச்சுட்டு கீழே காலில் வந்து விழட்டும்னு நினச்சிருந்தான்னா அவள் பெண்ணே கிடையாது. அவளுக்கு இந்த இடத்துல கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதியே கிடையாது என்பது அதிலேயே அதை புரிஞ்சுட்டு உடனே அவளை திருப்பி அனுப்பியிருப்பாங்க. போ, கோ பேக் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கோ பேக், நீ வந்து சரியான ஆளே கிடையாது, என்ன நீ கீழே இறங்க மாட்டியா, அவளை திமிரா உனக்கு போ அப்படின்னு விரட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் அவன் இறங்கி பணிவிடை செய்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்ததாம். அதுக்கு பிறகு அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறார், கூட்டு போகிறார். அப்படியாக ஒரு நல்ல சிறப்பாக அது முடிகிறது. அவருடைய வாழ்க்கை இன்பமாக இருந்திருக்கும். ஏன்னா அவள் இறங்கி வாரா, அவள் வந்து தன்னை தாழ்த்துகிறாள், மனைவியானவள் அவங்க பணிவிடை செய்கிறார். அப்போ வந்து எல்லாமே நல்லபடியாக தான் போயிருக்கும். நான் சொல்கிறதா நீ கேட்கணும், எனக்கு நீ பணிவிடை செய்யின்னு சொல்லியிருந்தான்னா அப்படி எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது, அழிந்து போய்விடும். பிரியத்துக்குரியவர்கள், இதெல்லாம் நல்ல ஒரு பாடமாக இருக்கிறது. கோடா கோடியாய் நீங்கள் பெருக வேண்டும். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தம். சின்னதாக நம்ம பெருக வேண்டாங்க, கோடா கோடியாக பெருகுங்க. பிஸ்னஸாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், இல்லைன்னா குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கோடா கோடியாக நீங்கள் பெருகுங்க. ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக என்று வாழ்த்துகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடிய விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் நான் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இது அருமையான நாளிலும் கூட அருமையான ஒரு செய்தி நாங்கள் கேட்டோம். வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்கள் தகுதியாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகுதியெல்லாம் எங்களுக்கு தாருங்க ஆண்டவரே. நாங்கள் வந்து எல்லாரும் எங்களுக்கு பணிவிட செய்யட்டும், எங்களை மதிக்கட்டும்னு சொல்லி வாழ்ந்து நாங்கள் கெட்டு போகிறோம். நாங்கள் இறங்கி வரணுங்கிறத வந்து இதனால எங்களுக்கு காமிச்சிருக்கிறீங்க. பணிவிட செய்யணும், மதிக்க வேண்டியவங்களை மதிக்கணும், கனம் பண்ண வேண்டியதில் கனம் பண்ணணும்னு சொல்லி அருமையாக கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அதுக்காக கோடி சோத்திரம்ப்பா. இது அருமையான நாளிலும் கூட சத்தத்தை கேட்குற பிள்ளைகள் என்ன நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அவருடைய கண்ணீர் யாவையும் தொடங்க, வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் தாருங்கப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, வியாதிப்பட்டிருப்பார்கள் இருந்தால் இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமை அவர்களுக்குள்ளே கடந்து போகட்டும் அப்பா. அந்த வியாதிகளை இப்பொழுதே நீர் அப்புறப்படுத்துவீராக ராஜா. இப்பொழுதே அவைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுங்க. வியாதிகளை மறைய பண்ணுங்க, வேதனைகளை மறைய பண்ணுங்க, கட்டிகளை மறைய பண்ணுங்க, புண்களை மறைய பண்ணுங்க, செயல்படாத அவயங்களை செயல்பட வைங்க. நோய் தொற்று பரவாதபடி, கிருமிகள் பரவாதபடி காத்துக்கொள்ளுங்க. சுகர், ப்ரெஷர், யூரியா, கொலஸ்ட்ரால் எல்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வாருங்க. மருந்து மாத்திரை இல்லாமலே அற்ப சுகத்தை தாருங்க. நடக்க முடியாத பிள்ளைகள், ஓட முடியாத பிள்ளைகள், உட்கார முடியாத பிள்ளைகள், எந்திக்க முடியாத பிள்ளைகள் உதவி செய்யுங்க. தூங்க முடியாத பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. சாப்பிட முடியாத பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. காக்காய் வலிப்புகள் அன்று மறையும்படியாய் செய்யுங்க. கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். கண்ணீர் யாவையும் நீர் துடைத்தருளும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். கிருபைக்குள்ளே தாங்கிக் கொள்ளுங்கப்பா, இரக்கத்துக்குள்ளே தாங்கிக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பணம் இல்லாமல் யாராலும் இந்த பூமியில் வாழ முடியும்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, பண வருமானம் இல்லாதபடி தடுமாறி நிற்கிற பிள்ளைகள், வேலை இல்லாதபடி, வருமானம் இல்லாதபடி, செலவுக்கு என்ன செய்வோம் என்று சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகள் வெட்கப்படக்கூடாது. தேவர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை செய்யும். கூப்பிடுற காக்கை குஞ்சுகளுக்கு இறங்குகிற தெய்வமே, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை எப்படியாவது தாங்கி நடத்த வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஷபாரா கபானா ரூபாலா கரா. ஆண்டவர், அரசாங்க வேலைகள் கிடைக்கட்டும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும், ப்ரமோஷன் கிடைக்கட்டும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கட்டும், சம்பளம் வரட்டும், பிள்ளைகள் சமாதானமாய் வாழட்டும் அப்பா. அப்படி ஆண்டவரை தோத்திரம் ஐயா. வயதானவருக்கு விழுந்து விடாதபடி, எலும்புகள் முறிந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. ஆயுசு காலங்கள் பெருகட்டும் ஏசப்பா. ஏசப்பா, வியாதி வரக்கூடாது, நாச மோசங்கள் வரக்கூடாது, விபத்துகள் வரக்கூடாது, ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது, ஸ்ட்ரோக் வர, சடுதியில் நாச மோசங்கள் வரக்கூடாது. பகலில் பறக்கும் அம்பு, இரவில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்தில் ஆண்டவர் நம்முடைய பிள்ளை சிக்கிவிடாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. சோத்திரம் ஐயா. நீண்ட காலமாய் திருமணமாகலே குழந்தைகளை காத்திருக்கிறவர்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் இந்த தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து ஆவிக்குரிய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. nazareth திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறியப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, கிருபையினாலே தாங்க, இரக்கத்தினாலே தாங்குங்க ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ராஜா அடைக்கலான் குருவி முதிர்த்தில் சேர அநேக இடங்கள் உண்டு, அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க. கிருபையில் நிறைந்த கர்த்தாவே, சத்தத்தை கேட்ட பிள்ளைகள் எல்லாருக்கும் ஏதோ ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுது மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் அனைவரோட சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. God bless you.